நெக்ஸ்ட் வந்து நமது குரு சுவாமி ஸ்ரீ ரவிச்சந்திரன் ஐயா அவர்கள் நமக்கு ஒரு சிறப்பான ஞானத்தை கொடுப்பார்கள்.
பிறருக்கு வந்தால் அது தக்காளி சட்னியாம், ஆனால் அதுவே தனக்கு வந்தால் இரத்தமாம். இது எல்லோருக்கும் நினைவுக்கு வரும் வடிவேலுவின் நகைச்சுவைதான். சிந்தித்து பார்த்தால் இதிலும் எத்தனை ஆத்ம ஞானங்கள் மறைந்து இருக்கின்றன தெரியுமா? பிறருக்கு மரணம் என்றாலும் அது நமக்கு செய்தி மட்டுமே. ஆனால் தனக்கு ஒரு தலைவலி என்றால் உடனே அது மிகப்பெரிய கவலையாகி விடுகிறது. விமான விபத்தில் முன்னூறு பயணிகள் உயிர் பலி என்பது நமக்கு ஒரு செய்தி மட்டுமே. ஆனால் இறந்தவர் பட்டியலில் உன் கணவனோ அல்லது மனைவியோ அல்லது பிள்ளைகளோ இருந்துவிட்டால் உடனே நமக்கு அது மிக பெரும் கவலையாக மாறிவிடுகின்றது. இங்கே மனமானது ஒருதலை பட்சமாக செயல்படுகிறது என்பதை புத்திசாலிகளின் மனம்தான் கண்டுபிடிக்கும். பிரச்சனைகள் பிறருடையது என்றால் நீதிபதியாக இருக்கின்ற நமது மனம், அதுவே நமது பிரச்சனை என்றால் உடனே அது வக்கீலாக மாறி கண்ட கண்ட காரணங்களையும் சம்பந்தமே இல்லாத சாக்குப்போக்குகளையும் கூறி குற்றவாளியான நமது மனதை காப்பாற்ற முயலுகிறது. அது சரி, நாம் செய்வது நமக்கு நியாயமாகவே தோன்ற காரணம் என்ன? நாம் செய்கின்ற அத்தனை செயல்களும் நமக்கு நியாயமாகவே தோன்றுவதற்கு காரணம் என்னவென்று என்றாவது நீங்கள் சிந்தித்ததுண்டா? மீண்டும் கேட்கின்றேன், பிறருக்கு வந்தால் தக்காளி சட்னியாம், தனக்கு வந்தால் ரத்தமாம் என்கிற வடிவேலுவின் நகைச்சுவை போல நாம் நடந்து கொள்கிறோமே, அது ஏன்? அது மட்டுமல்ல, சிவனே என்று இருக்கின்ற முள்ளை மிதித்துவிட்டு வலி பொறுக்க முடியாத காரணத்தால் நமது இயலாமையை மறைக்க முள் மீது பழியை சுமத்தி விடுகின்றோம். அதாவது நாமே முள்ளை மிதித்துவிட்டு முள் குத்தி விட்டது என்று சொல்லுகின்றோம். அதாவது நம் மனம் செய்த குற்றத்திலிருந்து நம் மனம் தப்புவதற்காக நம் மனம் செய்த தவறை நம் மனமே பிறர் மீது பழியை சுமத்தி விடுகிறது. திருடனிடமே நீதிபதி பொறுப்பை கொடுத்தால் அவன் தன் குற்றத்தை மறைக்க வேறு யார் மீதாவது பழி போடுவான் அல்லவா? மீண்டும் கூறுகின்றேன், திருடனிடமே தீர்ப்பு கூற வேண்டிய நீதிபதி பொறுப்பை கொடுத்தால் அவன் தன் குற்றத்தை மறைக்க வேறு யார் மீதாவது பழி போடுவான் அல்லவா? அதுபோலவே நம் மனம் செய்யும் தவறுகளை மறைப்பதற்காக நம் மனமானது பிறர் மீது பழியை போட்டு விடுகின்றது.
அதனால் தானுங்க நாம் செய்யும் அத்தனை செயல்களும் நமக்கு நியாயமாகவே தெரிகின்றன. உங்களை ஹீரோ அல்லது ஹீரோயின் என்று கற்பனை செய்து கொள்ளுங்கள். ஒரு ஹீரோ நடித்துள்ள, அதாவது நீங்கள் நடித்துள்ள அந்த படத்தை நீங்களே பார்ப்பதாக நினைத்து கொள்ளுங்கள். ஆம், ஒரு நடிகன் தான் நடித்த திரைப்படத்தை காண்பது போல, ஒரு நடிகன் தான் நடித்த திரைப்படத்தை தானே காண்பது போல, உனது உடலில் ஒவ்வொரு செயல்களும் நீயே எவ்வித விருப்பு வெறுப்புமின்றி நிர்குணமா நிர்குணனாகவும் அமைதியாக கவனிக்க வேண்டும். இங்கு நிர்குணன் என்பது இல்லாத மனதை கடந்தவன் என்பது பொருளாகும். அதாவது உங்கள் உடம்பிலிருந்து உங்களை நீங்களே வெளியில் எடுத்து உங்கள் செயலை நீங்களே கவனிப்பதாக வாழ்வதுதான் உடலற்ற மனமற்றவனின் வாழ்க்கை. அப்போதுதான் நாம் உடல் செய்யும் எந்த ஒரு செயலிலும் நான் உடல் இல்லை என்கிற ஞானத்தை நம் மனதில் நிலைநிறுத்த முடியும். உடலுக்குள் தானே மனம் இருக்கிறது. அப்படியானால் நான் உடல் அல்ல என்று சொன்னால் போதுமே, நான் இந்த மனமல்ல என்று ஏன் தனியாக சொல்ல வேண்டும்? ஆமாங்க ஐயா, உடலுக்குள்ளேதான் மனம் இருக்கிறது. இருந்த போதிலும் இந்த மனம் நான் இல்லை என்கிற ஞானத்தை நம் மனம் அவ்வளவு சுலபமாக ஏற்றுக்கொள்வது இல்லையே, என்ன செய்வது? எனவேதான் நான் மனமல்ல என்கிற ஞானத்தை தனியாக கருத்தில் கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். நீங்களே சொல்லுங்கள், நான் மனமல்ல என்கிற விஷயத்தை நம் மனமே ஒப்புக்கொள்வதற்கு நம் மனதிற்கு கடுமையான கடினமான பயிற்சி தேவைப்படுகிறது. உடல், மனம் மற்றும் உயிர் எனப்படும் ஆத்மா ஆகிய மூன்றிலும் உள்ள நான் உடல் அல்ல, நான் மனமல்ல, நான் என்ற இரு ஞானங்களையும் எவர் கடந்த நிலையை அடைகின்றாரோ அவர் தானாகவே நான் ஆத்மா என்கிற நிலைக்கு வந்து விடுகிறார். இருப்பினும் நாம் நீண்ட காலமாகவே நான் இந்த உடல், நான் இந்த மனம் என்கிற அறியாமையில் மூழ்கி இருந்த காரணத்தால் பழைய குருடி கதவை திரடி என்பது போல நம் மனமானது மீண்டும் மீண்டும் அறியாமைக்கு இழுத்துச் செல்லப்படுகிறது. எனவே நான் இந்த ஆன்மா என்கிற ஞானத்தை மனதில் நிலைநிறுத்துவதற்கு, இதை நிதித்தியாசம் என்பர், அதை நிலைநிறுத்துவதற்கு நம் மனதுக்கு பயிற்சி தேவைப்படுகிறது. ஆக நான் உடலல்ல என்பதற்கும் நான் மனமல்ல என்பதற்கும் நான் ஆன்மாவாக இருக்கின்றேன் என்பதற்கும் இவை அனைத்திற்கும் நம் மனதிற்கே நம் மனம் பயிற்சி கொடுக்க வேண்டும். முதலில் உடலினுடைய குணம் ஒன்று பேசப்படும். அந்த குணத்தை உடைய உடலாக நான் இல்லை என்பதை உறுதிப்படுத்த வேண்டும். அடுத்ததாக ஆன்மாவின் குணம் ஒன்று பேசப்படும். அந்த குணத்தை உடைய ஆன்மாவாக நான் இருக்கின்றேன் என்பதையும் உறுதிப்படுத்த வேண்டும்.
இறுதியாக உடலின் குணத்தையும் ஆன்மாவின் குணத்தையும் சிந்திக்கின்ற அந்த மனமாக இருப்பது நான் இல்லை என்றும் உறுதிப்படுத்த வேண்டும். உதாரணமாக, உடல் பஞ்சபூதங்களால் ஆனது, ஆன்மா உடலற்றது என்று நான் சொல்லுவேன். உடல் பஞ்சபூதங்களால் ஆனது, ஆன்மா உடலற்றது என்று நான் சொல்லுவேன். இவ்விரு ஞானங்களையும் மனதில் நிறுத்தி கொண்டு நீங்கள் கீழ்கண்டவாறு ஐந்து ஞானங்களையும் கூற வேண்டும். ஒன்று, உடல் பஞ்சபூதங்களால் ஆனது, அந்த பஞ்சபூதங்களால் ஆன உடல் நான் இல்லை. ஆன்மா உடலற்றது, அந்த உடலற்ற ஆன்மாவாக நான் இருக்கிறேன். உடல் பஞ்சபூதங்களால் ஆனது, பஞ்சபூதங்களால் ஆன உடல் நான் இல்லை. ஆன்மா உடலற்றது, உடலற்ற ஆன்மாவாக இருக்கிறேன் நான் இருக்கிறேன் என்றெல்லாம் இவ்வகையில் சிந்திக்கின்ற அந்த மனமே நீ நான் இல்லை, அந்த மனமே நீ நான் இல்லை, அந்த மனமே நீ நான் இல்லை. அடுத்த ஒரு உதாரணமாக, உடலுக்கு உருவம் உண்டு, ஆன்மாவுக்கு உருவமில்லை என்று நான் சொல்லுவேன். இவ்விரு ஞானங்களையும் மனதில் நிலைநிறுத்தி கொண்டு நீங்கள் கீழ்கண்டவாறு ஐந்து ஞானங்களையும் கூற வேண்டும். உடலுக்கு உருவமுண்டு, அந்த உருவமுள்ள உடல் நான் இல்லை. ஆன்மா உருவமற்றது, அந்த உருவமற்ற ஆன்மாவாக நான் இருக்கிறேன். உடலுக்கு உருவமுண்டு என்றும் உருவமுள்ள உடல் நான் இல்லை என்றும் ஆன்மா உருவமற்றது என்றும் அந்த உருவமற்ற ஆன்மாவாக நான் இருக்கிறேன் என்றும் இவ்வகையிலெல்லாம் சிந்திக்கின்ற அந்த மனமே நீ நான் இல்லை, அந்த மனமே நீ நான் இல்லை, அந்த மனமே நீ நான் இல்லை. எனவே மூன்றாவது உதாரணத்தை உங்களுக்கு ஹோம்ஒர்க்காகவே கொடுக்கிறேன். உடலுக்கு நிறமுண்டு, ஆன்மா நிறமற்றது என்று நான் சொன்னால் இவ்விரு ஞானங்களையும் மனதில் நிலைநிறுத்தி கொண்டு நீங்கள் எந்தெந்த ஐந்து ஞானங்களையும் கூற வேண்டும் என்று தெரிவிக்கவும். நன்றி, வணக்கம்.